நான் குணமடைய எனக்கு அனுமதி தருகிறேன். என்னுடன் எல்லோருடனும் சமாதானமாக இருக்க நான் தயாராக இருக்கிறேன். எனது நோய் எதிர்ப்பு அமைப்பு ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் உள்ளது. என் உடலுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். நான் படிப்படியாக குணமடைந்து வருகிறேன். அன்பை கொடுக்கவும் அன்பை பெறவும் நான் என்னை அனுமதிக்கிறேன். மிகுந்த அன்பிற்கு நான் தகுதியானவன். என் வாழ்க்கையில் எல்லாம் சரியாக நடக்கிறது என்று நான் 100% நம்புகிறேன். நான் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் ஒளிமயமாகவும் இருக்கிறேன். என் தூக்கம் நிம்மதியாகவும் புத்துணர்வு தருவதாகவும் இருக்கிறது. நான் என் உடலை நேசிக்கிறேன். நான் என் உடலை கவனித்துக் கொள்கிறேன். அதுவும் என்னை கவனித்துக் கொள்கிறது. எனக்கு ஏராளமான ஆற்றல், வலிமை மற்றும் நல்வாழ்வு உள்ளது. நான் என் கடந்த காலத்தை மறக்கிறேன். எல்லாமே எனது நன்மைக்காகவே நடக்கிறது என்று நான் நம்புகிறேன். நான் எப்போதும் அன்பை தேர்ந்தெடுக்கிறேன். நான் கடந்த காலத்தை ஆதரிக்கிறேன் மற்றும் தற்போதைய தருணத்தை திறந்த மனத்துடன் ஏற்றுக்கொள்கிறேன். நான் அன்பான மற்றும் ஆரோக்கியமான உறவுகளை உருவாக்குகிறேன். எல்லோர் மீதும் எனக்கு இரக்கமும் கருணையும் உண்டு. என்னை நேசிக்கும், மதிக்கும் மற்றும் ஆதரிக்கும் மக்களால் நான் சூழப்பட்டிருக்கிறேன். நான் என் இறை பிரபஞ்ச மகாசக்திக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். அன்பு, அமைதி, நல்லிணக்கம். அன்பு, அமைதி, நல்லிணக்கம். அன்பு, அமைதி, நல்லிணக்கம். இறை பிரபஞ்ச மகாசக்திக்கு நன்றி, நன்றி, நன்றி. அன்பு, அமைதி, நல்லிணக்கம். இறை பிரபஞ்ச மகாசக்திக்கு நன்றி, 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 நன்றி.